RAHU KETHU PEYARCHI 2017. Rahu Ketu பெயர்ச்சி நிகழும் கேவிளம்பி ஆண்டில் ஆடி மாதம் 11ஆம் தேதி காலை 4:52 நாளிகைக்கு, அதாவது ஜூலை 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7:53 மணிக்கு ராகு சிம்மத்திலிருந்து கடகத்திற்கும் கேது கும்பத்திலிருந்து மகரத்திற்கும் பெயர்ச்சியாகி சுமார் 18 மாதங்கள் இங்கு சஞ்சரிப்பார்கள். ராகு கேது என்பது கிரகம் அல்ல, சூரியன் சந்திரனுடைய நிழல் கிரகமாகும். அதாவது பூமி தன்னையும் சூரியனையும் சுற்றி வருகிறது, சந்திரன் பூமியையும் சூரியனையும் சுற்றி வருகிறது. இந்த சுழற்சியால் சந்திரனுடைய ஒளிவட்ட பாதையும் சூரியனுடைய ஒளிவட்ட பாதையும் சந்திக்கும் இரு புள்ளிகளே ராகு கேது ஆகும். அதாவது சூரியன் சந்திரன் ஒளி இணையும் பூமியின் வடதுருவத்தில் சந்திக்கும் புள்ளி ராகுவாகவும் தென்துருவத்தில் சந்திக்கும் புள்ளி கேதுவாகவும் உண்டாகிறது. இந்த சூரியன் சந்திரன் ஒளி சந்திக்கும் போது ஏற்படும் இருள் போன்ற பாதிப்பே ராகு கேதுவாகும். இந்த புள்ளி ஆண்டுகளாக நகர்ந்து கொண்டு செல்லும் போது, அதாவது ஒரு ராசிக்கு கடக்க 18 மாதங்கள் ஆகும். இவ்விரு நிழல் கிரகமான ராகு கேது இடத்திற்கு தகுந்தாற்போல் நன்மையும் தீமையும் உண்டாகும். எனவே சுய ஜாதகத்திற்கேற்ப பரிகாரமும் வழிபாடும் செய்து தீமைகளை விலக்கியும் நன்மையை அதிகப்படுத்திக் கொள்ளவும் முடியும். ரிஷபம். கடந்த 18 மாதங்களாக வீட்டில் பிரச்சனை, வாகனத்தில் அடிக்கடி கோளாறு, சிலருக்கு வாகனம் வாங்க முடியாத நிலை, தாயாரில் நுட்கு உடல்நலக் கோளாறு, அலுவலகத்தில் இடைஞ்சல்கள், நண்பர்களால் செலவு, விரய செலவுகள், வேலைவாய்ப்பு இல்லாமை, அடிக்கடி நெஞ்சுவலி, ஏதோ மனக்கவலை, வேலையில் அவமானம், பிரச்சனைகள், நிம்மதியற்ற சூழல், தவறு கண்டுபிடித்தல், மூட்டு வலி, வாகன விபத்து, வயிறு கோளாறுகள் என சுய ஜாதகத்திற்கேற்ப கெடுதல்களை கூடவோ குறையவோ அனுபவித்த நீங்கள் இந்த ராகுகேது பயிற்சியில் யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். திருமண தடை விலகி நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் நடைபெறுதல், வேலைவாய்ப்பு உண்டாகுதல், புது வீடு குடியேறுதல், வீடு வாங்குதல், வாகனம் கூட வாங்குதல், தாயாரின் உடல்நலம் குணமடைதல், வீட்டில் பிரச்சனையின்றி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிகழ்தல், நண்பர்களின் உதவியும் ஆதாயமும் ஏற்படுதல், விரும்பிய வேலை மாற்றம், தொழில் வியாபாரம் சிறப்படைதல், முன்னேற்றமும் லாபமும் உண்டாகுதல், தெய்வ வழிபாடும் நீண்ட நாள் வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுதல், ஆன்மீக பணி செய்தல், ஆன்மீக நாட்டமும் பக்தியும் கூடுதல், தைரியம் நம்பிக்கையும் பெருகுதல் என பல நற்பலன்களை வாரி வழங்குகிறது இந்த ராகு கேது பெயர்ச்சி. சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பும் தசாபுத்தியும் கெட்டிருந்தால் உறவினர்களுக்காக செலவும் பகையும், அக்கம் பக்கத்தினருடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள் உண்டாகுதல், தந்தைக்கு உடல்நலக் கோளாறு ஏற்படுதல், தம்பி தங்கைகளால் பிரச்சனை, செலவு என தொந்தரவுகள் உண்டாகுதல், காது மூக்கு தொண்டையில் கோளாறு ஏற்படுதல், தந்தையுடன் கருத்து வேறுபாடும் செலவும், பணவரவில் தடை, வெளிநாடு செல்வதில் தடையும், சொத்துக்களில் வில்லங்கம் ஏற்படுதல் என கெடுபலன்களும் உண்டாகும். எனவே பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்ய வேண்டும். சுய ஜாதகத்தில் கடகம், துலாம், தனுசு, மகரம் ஆகிய கிரகங்களில் பாவ கிரகங்களோ பகை கிரகங்களோ இருந்தாலும் கெடுபலன்கள் உண்டாகும். எனவே எந்த கிரக பாதிப்பு உள்ளதோ அதற்கேற்ற பரிகாரமும் தெய்வ வழிபாடும் செய்ய வேண்டும். குறிப்பாக ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 28 வரை, அதாவது 2017 நவம்பர் 2 முதல் ஜனவரி 20 அதாவது 2018 வரையிலும், பிப்ரவரி 18 முதல் ஆகஸ்ட் 20 2018 வரையிலும் மிக மோசமான காலங்களாகும். எனவே இக்காலங்களில் சுய ஜாதக கிரக பாதிப்புக்கு ஏற்றவாறு பரிகாரமும் உரிய தெய்வ வழிபாடும் செய்து கொள்ள வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரக பாதிப்பு இல்லாதோர் திங்கள், செவ்வாய், ஞாயிறு தோறும் முருகர், சிவன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர், துர்க்கை வழிபாடும், கந்தசஷ்டி கவசம், அம்பாள், கேது, துர்க்கை அஷ்டோத்திரம் படித்து அல்லது கேட்க இக்காலங்களில் ஏற்படும் கெடுதல்களையும் தடைகளை எல்லாம் விலக்கி நன்மை உண்டாக்கும்.